ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
பணத்தில் வந்து நிறைய முன்னேற்றம் வேணும். நமக்கு வந்து பணம் பத்த மாட்டேங்கிறது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்கிறது. அப்படிங்கும் பொழுது இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணுங்கள். பணத்தோட இது வந்து நல்லா சேரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதில் என்ன பண்ணுங்கனாக்கா துளசி லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. துளசி உங்கள் வீட்டில் எப்படி இருந்தாலும் துளசி இருக்கும். ஃப்ரைடே அன்றைக்கி துளசி பெருக்கக்கூடாது. துளசி என்றைக்கு பறிக்க முடியுமோ அன்றைக்கி தான் எடுக்க முடியும். முன்னாடி நாளே எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரிச்சுவல் வந்து ஃப்ரைடே நம்ம செய்யணும். ஸோ இந்த இதில் வந்து துளசி லீஃபை இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா நல்லா வந்து கொதிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் ஊற்றிடணும். இது வந்து இப்படியே இருக்கட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு 1 hour அப்படியே விட்டுடுங்க. 1 hour விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா இந்த துளசியை எடுத்துட்டு இதை ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுங்க. தண்ணியை தனியாக எடுத்துட்டு அதில் வந்து உங்கள் கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து ஃப்ரைடே அன்றைக்கி இதை 3-4 தடவை கூட அந்த தண்ணியை வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு தடவை வாஷோட போய் எடுத்தனாலும் ஓகே. இந்த துளசி லீஃபை தூக்கி போட்டுருங்க, அது ஒன்றும் இது கிடையாது. இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ருங்க, அது எதாவது பண்ணிக்கோங்க. பட் இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணியை வந்து நீங்கள் கையில் வந்து ஹோல்டு பண்ணிட்டு என்ன பண்ணணுன்னாக்கா கையில் வச்சுட்டு ஓம் வசுதாரே ஸ்வாஹா மந்திரத்தை 21 தடவை சொல்லணும். வேறு மந்திரத்தினராக இருந்ததுனாக்கா கவுண்ட் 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 21 டைம்ஸ் சொல்லலாம். இல்லைனாக்கா 520 ஏஞ்சல் நம்பரை 21 டைம்ஸ் சொல்லலாம். அந்த தண்ணியில் வந்து நல்லா ரெண்டு கையையும் கழுவணும். 2-3 டைம்ஸ் கூட அன்றைக்கி நீங்கள் வந்து இந்த தண்ணியில் வந்து கழுவலாம் கையை. இதை எவ்ரி ஃப்ரைடே செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு வந்து புதுசு புதுசாக சம்பாதிக்கிறதுக்கான இதெல்லாம் வந்து நல்ல நல்ல அவென்யூஸ் வந்து ஓப்பன் ஆகும். நல்ல வந்து பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். நல்லா வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன்ஸு, பண வரவு எல்லாமே நல்லாயிருக்கும். இது பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் பண்ண பண்ண இதோட எஃபெக்டை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டினியூஸாக நீங்கள் ஃப்ரைடே ஃப்ரைடே பண்ணிட்டு வாங்க. ஃப்ரைடே எந்த டைம் வேணாலும் இதை பண்ணலாம். வருமானம் வந்து வரது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது, கடன் வந்து தொல்லை மட்டும் அப்படியே இருக்குது. அப்படின்னாக்கா இந்த இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஸ்லோவாக படிப்படியாக உங்களுடைய கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. இதை வந்து வெள்ளிக்கிழமை 6லேருந்து 8 தான் செய்யணும். எவ்ரி வெள்ளிக்கிழமை 6லேருந்து 8 இதை செய்யணும். பாருங்கள், ஏதாவது ஒரு இது கிண்ணமோ இல்லை ஒரு பிளேட்டோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. 2 வெத்தலை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? வெத்தலையை நல்லா இதை மடித்து இதில் வச்சுட்டு மூழ்கிற அளவுக்கு இது மேலே வந்து உப்பு போடுங்க. இதை பாருங்கள், மூழ்கிற அளவுக்கு உப்பு. இதை வந்து அப்படியே எடுத்து இதை வந்து வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை இதை எடுத்து தூக்கி போட்டுருங்க. வீட்டிலேருந்து வெளியில் தூக்கி போட்டுடணும். இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக எவ்ரி ஃப்ரைடே பண்ணிட்டு வாங்க. கடன் தொல்லையிலேருந்து ஸ்லோவாக விடுபட்டுருவீங்க. அதுக்கப்புறம் கடன் பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது. இது பண்ணி பாருங்கள். பண கஷ்டத்துலேருந்து வந்து மீள்றதுக்கு ஒரு சிறிய தாந்திரீக பரிகாரம். இதை வந்து நீங்கள் ஃப்ரைடே ஸ்டார்ட் பண்ணுங்க. 21 நாள் பண்ணுங்க போதும். இது வந்து எந்த மதத்தினரும் செய்யலாம். அந்தந்த மதத்தினருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இதை சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, பட்டை இருக்குது பார்த்தீங்களா, நான் மசாலா பட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதோட பவுடர் வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி பட்டையோட பவுடர் இந்த மாதிரி வந்து இங்கே பாருங்கள், பட்டையோட பவுடர் வந்து கடையில் கிடைக்கும். நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் பட்டையை வாங்கி பொடிச்சுக்கலாம். இது வந்து புதினாவோடைய இலையோட பவுடர் நான் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இதை புதினா இலையோட பவுடர் இங்கே பாருங்கள், புதினா இலையோட பவுடர். இது ரெண்டையும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, படுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த பட்டையோட பவுடரை ஒரு சின்ன பிஞ்ச் இப்படி கையில் எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து இந்த புதினாவோட பிஞ்சையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இவ்வளோ எடுத்துட்டா போதும், இதுக்கு மேலெல்லாம் தேவை கிடையாது. இதை கையில் மோதிர விரலில் வச்சுட்டு இந்த கட்டை விரலால் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, படுக்கிறதுக்கு முன்னாடி, நான் சொல்கிறது வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி நைட்டு டைமில் ஸ்ரீம் ஸ்ரீம் 108 தடவை சொல்லுங்கள். ஸ்ரீம் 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 108 தடவை சொல்லுங்கள். சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, நீங்கள் உங்களுடைய தலகாணி, உங்களுடைய பெட்டோட ஃபுல் எல்லா பக்கமும் இதை வந்து தூவி விட்ருங்க. இது இவ்வளோ கொஞ்சம் தான் இருக்கும், இதை ஜஸ்ட்டு தூவி விடுங்க. தலகாணிக்கு அடியில், பெட்டு பக்கத்தில், அப்புறம் உங்களுடைய பேகு, பர்ஸு, உங்கள் லாக்கர் இந்த பக்கத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்படி ஜஸ்ட்டு தூவி விடுங்க, போதும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் 21 நாள் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸில் வந்து ஒரு பெரிய மாற்றம் தெரியும் உங்களுக்கு. புதுசு புதுசாக வந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான நல்ல வழிகள்லாம் வந்து உங்கள் மைண்டுக்கு வரும். நல்லா வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இது வந்து நீங்கள் யார் வேணாலும் பண்ணலாம். ஒருவேளை வந்து நீங்கள் வந்து வேறு மதத்தினராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவுண்ட் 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 இல்லைனாக்கா 520 ஏஞ்சல் நம்பர். கவுண்ட்டுங்கிறது வந்து ஸ்விட்ச் வேர்டு, 520ங்கிறது ஏஞ்சல் நம்பர். எதா இருந்தாலும் 108 தடவை சொல்லணும். ஓகேங்களா? ஹிந்துஸாக இருந்தீங்கன்னா ஸ்ரீம் ஸ்ரீம் சொல்லுங்கள் 108 தடவை. வேறு மதத்தினராக இருந்தால் கவுண்ட் சொல்லலாம் 108 தடவை. இல்லைன்னா 520 சொல்லலாம். கவுண்ட்டு 520லாம் யார் வேணாலுமே சொல்லலாம். ஓகேங்களா? இது சொல்லுங்கள், சூப்பராக உங்களுடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸில் உங்களுக்கு பெரிய மாறுதல் கிடைக்கும். அதாவது நிறைய வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், லக்கே இல்லை வாழ்க்கையில், எதுவுமே வந்து எங்களுக்கு சரியாக செட் ஆக மாட்டேங்கிறது, எதுவுமே வந்து எங்களுக்கு இது பண்ண முடியல, பணம் சேர மாட்டேங்கிறது, எதையுமே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாகவே இருக்க முடியல அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய வீட்டுக்கான லக்கு, ப்ராஸ்பரிட்டி, வெல்த், அதாவது பணம் எல்லாத்தையுமே கொண்டு வரக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு பரிகாரம் இதை பண்ணுங்கள். ஒரு கிளாஸில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? தண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, பட்டையோட பவுடர் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அந்த பட்டை பவுடர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ரொம்ப மேஜிக் பண்ணுற பவுடர் அது. பட்டை, அந்த புதினா பவுடர்லாம் நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. பட்டையோட பவுடர் எடுத்துக்கோங்க. லவங்கப்பட்டை இல்லைன்னா அரைச்சி வச்சுக்கோங்க நீங்களே. இந்த பட்டையோட பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் வந்து இந்த இதில் போட்டுருங்க. கொஞ்சம் போட்டால் போதும். இதை வச்சு என்ன பண்ணுறீங்கனாக்கா, உங்களுடைய லாக்கர், அதுக்கப்புறமா உங்களுடைய இந்த தண்ணியை வச்சு உங்களுடைய வீட்டோட என்ட்ரன்ஸ் டோரு அதை வந்து துடைக்கிறீங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய லாக்கர், உங்களுடைய பர்ஸு, இது எல்லாத்தையுமே இதை வச்சு நல்லா தொடைங்க. இது என்றைக்கு வேணாலும் பண்ணலாம், டெய்லி கூட பண்ணலாம். இதனால் என்ன ஆகும்னாக்கா, வீட்டுக்கு வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு லக்கு, ஒரு வெல்த்து, ப்ராஸ்பரிட்டி, யார் வேணாலும் இது பண்ணலாம். இது வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களோட ஸ்விட்ச் வேர்டு கவுண்ட் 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 சொல்லலாம், 520 சொல்லலாம், ஸ்ட்ரீம் மந்திரம் சொல்லலாம், எது வேணால் சொல்லலாம். நல்லா வந்து ஒரு ஒருமிச்ச மனசோட இதை வச்சு நீங்கள் வந்து வீட்டோட வாசப்படி, வாச நிலக்கதவோட வெளிப்பக்கம் தொடங்க. உங்களுடைய லாக்கரை தொடச்சிக்கோங்க. இந்த தண்ணியை வீடு முழுக்க தெளித்து விடுங்க. அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வரும். நீங்கள் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை இது கிரியேட் பண்ணி நல்ல வந்து ஒரு பண வரவை உருவாக்கும். அனாவசிய செலவெல்லாம் ஆகாது. வியாதி இல்லைனாக்கா வேண்டாத செலவு செலவழிக்கிறது இது எதுவுமே ஆகாது. ரொம்ப நல்லாயிருக்கும். பண்ணி பாருங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.